ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் எப்படிப்பட்ட சிறப்பான நற்பலன்கள்லாம் பெற போகிறீங்க, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்கள் முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெடுபலன்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த தை மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதத்தில் பெறக்கூடிய நற்பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கும்பராசி நேர்களுக்கு இந்த தை மாதம் மிக அருமையான மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நினைத்ததை சாதிப்பீங்க, நினைத்த இடங்களுக்கு சென்று வருவீங்க, நினைத்தபடி வாழ்வீங்க, துன்ப துயரங்கள் விட்டு போனது என்று நம்பலாம். தேவைப்படுகிற பொருளாதார விருத்திகள் விரைவில் வரும். யார் என்று தெரியாதவர்களின் உதவிகரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது கேட்காமலேயே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செய்து வருகின்ற காரியங்களில் பெயர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். செய்த காரியத்தின் மூலமாக லாபங்களும் பல கிடைக்க போகுது. இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொருளாதார அபிவிருத்திகள் உண்டாகும். புதிதாக ஏதாவது வாங்க வேண்டும், விற்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை செய்யலாம். பல கோணங்களில் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வெளியூர்கள், வெளிநாடுகள், வெளி மாநிலத்திற்கு சென்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்களில் இருந்து எல்லாம் விடுதலை கண்டிப்பாக கிடைக்க போகுது. மேலும் சூரியன் ஏழாவது பாவ அதிபதியாக இருப்பது உங்களை அவர் பார்த்து கொண்டே இருப்பார். அதாவது அவருடைய பார்வையானது உங்களுடைய ராசியில பதியுது. மேலும் இதனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொந்து போன மனநிலையில் இருந்து விடுபடுவதற்காக சூரியன் உங்க ராசியில் மறைகிறாரு. மேலும் வெளிச்சமான சூழல் ஏற்படும். சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு அதிபதியாகவே இருந்தாலுமே உங்க ராசியில வீற்றிருப்பதால நீங்க பெரிதாக கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. மேலும் சூரியன் ராசியை நோக்கி பயணிப்பதால நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுக்க வரப்போகுது. புதிய வேலைகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், தங்க முதலீடு, பங்கு சந்தை முதலீடு போன்றவற்றில் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வர வேண்டிய பணம் உங்களை நாடி வரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் கும்பத்திற்கு நான்காவது இடத்துல இருந்து பத்தாவது இடத்தை குரு பார்ப்பதால கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் மே மாதம் வரை நீங்க செய்கின்ற தொழில், வேலை, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. குறிப்பா ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் போன்ற இயற்கை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. மேலும் இரண்டாவது இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுவதால மனதுக்குள்ள புது தெம்பு அப்படிங்கிறது உருவாகும். வீரியத்தோடு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வரக்கூடும். மேலும் ஒன்பதுக்கு உடையவன் உச்சம் பெறுவதால அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. அப்பாவின் உடல்நல பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் போகுது. அவரோடு இருந்து வந்த மனசு தாபங்களும் நீங்க போகுது. மேலும் சொந்த பந்தங்கள் யாரென்று தெரியாதவர்கள் மூலமா நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த தை மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அமையப்போகுது. மேலும் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல செவ்வாய் அமர்ந்திருப்பதால கண்டிப்பா தொழிலில் பிள்ளைகளின் மூலமா முன்னேற்றம் கிடைக்கும். அதில் நல்ல வருமானத்தையும் பார்ப்பீங்க. இதே குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்தை பார்ப்பதால கணிதம் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பான காலமா இந்த தை மாதம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பொறியியல் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தேர்வு எழுதியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இப்படி சகல சௌபாக்கியங்களும் பெற்றுத்தரக்கூடிய இந்த தை மாதம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் மலை கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் பிறக்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இன்னும் சிலருக்கு பிள்ளைகள் மூலமாக புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த தை மாதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்கி கொடுத்து வீட்டில் இருக்கவங்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வீங்க. பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்டு ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் திருமண முயற்சிகள் ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அது அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனாலுமே குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் மாத பிற்பகுதிக்கு மேலே உறவினர்களால் குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால உறவின உறவினர்களோடு பேசும்போதும் பழகும்போதும் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்ப விஷயங்களை அவர்களிடம் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அதே போல் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருப்பது நல்லது. நண்பர்கள் மூலமாக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைய போகுது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு பதவி மாற்றமோ இடம் மாற்றமோ கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் இருக்க போகுது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையாக பேசுவது நல்லது. சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்தில் லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட குறைவாக தான் உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்பு எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். இப்போதைக்கு என்ன விஷயம் செய்கிறீங்களோ அதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. மேலும் நீங்கள் வந்து புதிய முதலீடு செய்கிறது, அதாவது வியாபாரம் செய்வங்க செய்கிறவங்க புதிய முதலீடு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அதில் நிறைய விதமான லாஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் எதுலையுமே இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாத பிற்பகுதிக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உறவினர்களோடு இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக கொடுப்பாங்க. நீங்கள் என்ன சொல் சொல்கிறீங்களோ அதை கேட்டு அதன்படி அவங்க நடந்துக்குவாங்க. இதை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்போம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மேலும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்களில் தடை தாமதமே ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த தை மாதமானது உங்களுக்கு அந்த இரண்டு விஷயத்தையுமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வகையை சேர்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்கு, பதினேழு, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி இரண்டு, நான்கு, எட்டு, பதினொன்று. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பத்தொன்பது மதியம் முதல் இருபது இருபத்தி ஒன்று இரவு வரை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு, மூன்று, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி விநாயகர். செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புள்ளால் அர்ச்சனை செய்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர்கள் கொண்டு அர்ச்சித்து வழிபட்டு வருவதும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை யாராவது கும்பராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். மேலும் உங்கள் கும்பராசியை சேர்ந்த யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விடுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதமானது எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.